வணக்கம் நண்பர்களே. 2023ம் ஆண்டு சந்திரயான்-3 ஆதித்யா வெற்றிகளை குவித்தது இஸ்ரோ. இனி வரும் ஆண்டுகளுக்கும் பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டு வருகிறது. இந்நிலையில் வருடத்தின் முதல் நாளே Black Hole ஐ ஆராய விண்கலத்தை அனுப்பி அதிரடி காட்டி வருகிறது இஸ்ரோ. நம்மை சுற்றியுள்ள பிரபஞ்சத்தை அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. கேலக்சிகள், நட்சத்திர திரள்கள், கருந்துளைகள் உட்பட நம்மால் புரிந்து கொள்ள முடியாத பல்வேறு பொருட்களால் ஆனது இந்த பிரபஞ்சம். அவற்றில் கருந்துளைகள் மிக முக்கியமானது. ஒளியானது ஒரு நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது. ஆனால் அது கூட இந்த கருந்துளையிலிருந்து தப்பிக்க முடியாது. இவ்வளவு பலம் வாய்ந்தது கருந்துளை. நமது சூரிய மண்டலம் கூட கருந்துளைக்குள் உள்ளதா என்ற சந்தேகம் விஞ்ஞானிகள் எழுப்பி வருகின்றனர். கருந்துளைகளை நம்மால் பார்க்க முடியாது. அதில் இருக்கும் பொருட்கள் என்னென்ன, அது எப்படி செயல்படுகிறது, அதற்குள் என்ன இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பது அவ்வளவு எளிதல்ல. சூரியனை போன்ற அல்லது சூரியனை விட 100 முதல் 1 லட்சம் மடங்கு பெரிய நட்சத்திரங்கள் தங்களது வாழ்நாளின் முடிவில் கருந்துளையாக மாறுகின்றன. அவற்றில் உள்ள எரிபொருட்கள் தீர்ந்ததும் அவை சுற்றியுள்ள விண்பொருட்களை தனது ஈர்ப்பு விசையால் விழுங்கத் தொடங்குகிறது. ஸ்டெல்லார், இடைநிலை கருந்துளை, சூப்பர் மாசிவ், மினியேச்சர் என கருந்துளைகள் 4 வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஸ்டெல்லார் மற்றும் சூப்பர் மாசிவ் என 2 கருந்துளைகள் தான் இப்போது வரை விஞ்ஞானிகள் உறுதி செய்திருக்கிறார்கள். சூப்பர் மாசிவ் கருந்துளை தான் இருப்பதிலேயே மிகப்பெரியது. நமது சூரியனை விட பல கோடி மடங்கு நிறை கொண்ட இந்த கருந்துளைகள் ஒவ்வொரு விண்மீன் மண்டலத்தின் மையத்திலும் காணப்படுகிறது. நமது சூரியன் இருக்கும் பால்வெளி அண்டத்தின் நடுவிலும் இது இருக்கிறது. தற்போது இஸ்ரோ துவங்கியுள்ள இந்த ஆய்வின் மூலமாக நமது சூரிய மண்டலம் பால்வெளி அண்டத்தின் நடுவில் இருக்கும் கருந்துளையை நோக்கி பயணிக்கிறதா? அப்படி பயணித்தால் சூரியன் எப்போது கருந்துளையின் மையத்தை அடையும்? அதனால் பூமியில் உள்ள மனித இனத்திற்கு ஆபத்து ஏற்படுமா என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இந்த கருந்துளைகளிலிருந்து எக்ஸ் கதிர்கள், ரேடியோ கதிர்கள் போன்றவை வெளிவரும். இவற்றை ஆய்வு செய்வதற்காகத்தான் வருடத்தின் முதல் நாளே PSLV-58 ராக்கெட்டில் எக்ஸ்போசாட் என்னும் செயற்கைக்கோளை விண்ணில் இஸ்ரோ வெற்றிகரமாக ஏவியுள்ளது. எக்ஸ்போசாட் விண்கலம் கருந்துளை வாயுகளின் மேகக்கூட்டமான நெபுலாவை ஆய்வு செய்யும். உலக அளவில் அமெரிக்காவுக்கு அடுத்து கருந்துளை குறித்து ஆய்வில் இறங்கிய இரண்டாவது நாடு இந்தியா என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். வணக்கம்.